வணக்கம், நான் Krishnaraaj. ஒரு blackhole அப்படின்னா என்ன? blackhole அப்படின்னா கருந்துளை. அது தன்னகத்தே எதெல்லாம் வந்தாலும், அதாவது லைட்டே கிட்ட வந்தாலும் லைட்டை உறிஞ்சி எடுத்துக்கும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய புரிதல். ஆனா ஒரு blackhole எப்போ ஃபார்ம் ஆயிருக்கு, அதாவது ஒரு நட்சத்திரம் ஸ்டார்னுடைய ஆயுள் முடிஞ்சு அந்த நட்சத்திரம் இறந்த பிறகு அது சூப்பர் நோவாங்கிற நிலைக்கு மாறி அந்த சூப்பர் நோவா டோட்டலா அதனுடைய என்ட்ரோபின்னு சொல்லுவாங்க, அதனுடைய எனர்ஜி ஆர் ஃபியூவல்னு கூட சொல்லலாம். நட்சத்திரங்கள்ல ஹைட்ரஜனும் ஹீலியமும் இருக்கு. ஸோ இந்த எனர்ஜி மொத்தமும் ஜீரோ ஆகும்போது ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல இந்த சூப்பர் நோவாக்கள் பிளாக் ஹோலா மாறிடுது. பிளாக் ஹோலை பயன்படுத்தி டைம் டிராவல் பண்ண முடியும். ஸ்பேஸ்ல எல்லாத்தையுமே உறிஞ்சி எடுத்துக்கூடிய சிங்க் ஹோல்ஸ் மாதிரி பிளாக் ஹோல்ஸ் இருக்கு. பிளாக் ஹோல்ஸ் ஒரு பக்கம் உள்ள போயிட்டு மறுபக்கம் வெளியே வர முடியும். இப்படி நிறைய மித்ஸும் சயின்ஸ் ஃபிக்ஷன் ஃபேக்ட்ஸும் இதை சரௌண்ட் பண்ணி இருக்கு. ஆனா இப்போ ரீசெண்டா ஒரு வாரத்துக்கு முன்னாடி லிட்ரலி 18th டிசம்பருக்கு அந்த க்ளோஸ்ல ஒரு டிஸ்கவரி பண்ணாங்க. அமெரிக்காவுடைய நாசா, யூரோப்பினுடைய ESA, European space agency, அப்புறம் இன்னும் சில ஆர்கனைசேஷன்ஸ், இவங்க எல்லாருமே சேர்ந்து ஒரு வெவ்வேறு இடங்கள்ல பூமியில இருக்கக்கூடிய டெலஸ்கோப்ஸ்ல ஒரு ரிமார்க்கபிளான டிஸ்கவரி பண்ணாங்க. அது என்ன அப்படின்னா ஒரு blackhole. blackhole கிட்டத்தட்ட பல ஆயிரக்கணக்கான பிளாக் ஹோல்ஸ் கண்டுபிடிச்சிருக்காங்க. நம்ம கேலக்சிலேயே கூட ஒரு மேசிவான பிளாக் ஹோல் இருக்கு. ஆனால் இந்த பிளாக் ஹோல் வந்து இது வரைக்கும் நாம பிக் பேங் அப்படின்னு சொல்லக்கூடிய பெருவெடிப்பு, தமிழ்ல சொல்லணும்னா அந்த சிருஷ்டின்னு சொல்றாங்க. அதாவது இந்த பிரபஞ்சம், நாம வாழக்கூடிய இந்த மில்கி வே கேலக்சி, பூமி, இப்படி எல்லாமே உருவான அந்த பிக் பேங் பெருவெடிப்பு, அந்த இன்சிடென்ட் நடந்தது இல்லையா, அது நடந்து கொஞ்ச நேரத்திலே ஃபார்ம் ஆன ஒரு பிளாக் ஹோலை தான் இப்ப கண்டுபிடிச்சிருக்காங்க. இன்னும் சிம்பிளா புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, பிக் பேங் நடந்தது தோராயமா 13 பில்லியன் இயர்ஸ்க்கு முன்னாடி. இந்த பிளாக் ஹோல் நம்ம பூமியிலிருந்து 12.9 million years, 12.9 billion years தொலைவில் இருக்கு. உங்களுக்கே தெரியும், லைட் இயர் அப்படிங்கிறது ஒரு வருஷத்துல லைட் டிராவல் பண்ணக்கூடிய டிஸ்டன்ஸை நம்ம அஸ்ட்ரானாமிக்கலா லைட் இயர் அப்படின்னு சொல்றோம். இந்த லைட் இயர் கணக்குப்படி பூமியிலிருந்து 12.9 light years, 12.9 billion light years தொலைவில் இருக்கக்கூடிய இந்த பிளாக் ஹோலுடைய பேரு J0410 J04100139. இப்போ நான் சொல்றது ஏதோ நம்பர் மாதிரி இருக்கலாம். சிம்பிளா சொல்லணும்னா, இப்போ பூமியை பொறுத்த வரைக்கும் நாம அட்சரேகை, தீர்க்க ரேகை, லாட்டிடியூட், லாஞ்சிடியூட்னு சொல்லி தான் நம்ம கோஆர்டினேட்ஸை மார்க் பண்றோம். இப்போ நான் கடலூர்லேருந்து பேசுறேன். ஸோ கடலூர்ல என்னுடைய லொக்கேஷனை நம்ம GPS location அனுப்புறோம் இல்லையா, வாட்ஸ்அப் லொக்கேஷன் ஷேர் பண்றோம். இதெல்லாம் எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்றது கோஆர்டினேட்ஸை பயன்படுத்தி தான். அந்த மாதிரி பிரபஞ்ச வெளியில, யூனிவர்ஸ்ல, ஸ்பேஸ்ல ஒவ்வொரு ஆப்ஜெக்ட்டுக்கும், ஒவ்வொரு செலஸ்டியல் ஆப்ஜெக்ட்டுக்கும் ஒரு குறியீடுகள் இருக்கு. அதை தான் பெயர்களா வைக்கிறாங்க. அப்படி பூமியிலிருந்து நெடுந்தூரத்துல ரொம்ப லாங் டிஸ்டன்ஸ்ல இருக்கக்கூடிய பிளாக் ஹோல் அப்படிங்கிறது இதுதான் அப்படிங்கிறது சொல்றாங்க. சரிப்பா, இதுல என்ன பெரிய விஷயம் இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, பொதுவாக பிளாக் ஹோல்ல பல வகைகள் இருக்கு. சிம்பிளா ரொம்ப பிசிக்ஸ் கிளாஸ் எடுக்காம சிம்பிளா சொல்றேன். குவாசார்ஸ்னு ஒரு வகையான பிளாக் ஹோல்ஸ் இருக்கு. இந்த குவாசார்ஸ் வந்து ஹை எனர்ஜியை எமிட் பண்ணக்கூடிய, ஹை எனர்ஜி பீமை எமிட் பண்ணக்கூடிய ஒரு வகையான பிளாக் ஹோல்ஸ்னு சொல்றாங்க. அதுல பூமியை நோக்கி டைரக்டா பூமியை எர்த்தை டைரக்ட் பண்ணி அதனுடைய அந்த ரேடியேஷனை எமிட் பண்ணக்கூடிய பிளாக் ஹோல்ஸை பிளாசார்ஸ்ன்னு சொல்றாங்க. BLAZARS, blazars. இந்த மாதிரியான ஒரு பிளாசார் தான் இது. எந்த அளவுக்கு அது மாசிவான பிளாசார் அப்படின்னா, பூமியினுடைய சூரியன் இருக்குல்ல, நம்மளுடைய சூரியன், அந்த சூரியன் மாதிரி 700 suns can be placed inside this black hole. So just imagine how massive it is. Okay, so இப்போ இந்த மாதிரியான ஒரு பிளாக் ஹோல் கண்டுபிடிக்கப்பட்டதுல என்ன சிக்னிஃபிகன்ஸ் இருக்கு? ஒரு முக்கியமான சிக்னிஃபிகன்ஸ் அந்த தூரமும், இது வந்து ஏர்லி யூனிவர்ஸ். இப்போ ஒரு நீங்க டெய்லி நைட் வானத்துல ஒரு நட்சத்திரத்தை பாக்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த நட்சத்திரம் இப்போ இருக்குன்னு அர்த்தம் இல்லை, அது எவ்வளவு தூரத்துல இருக்கோ. இப்போ ஒரு 5 லைட் இயர்ஸ் தூரத்துல இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அது அந்த அவ்வளவு தூரத்துல இருந்து அது எரிஞ்சப்போ அந்த லைட் நமக்கு ரீச் ஆகிறதுக்கு இவ்வளோ வருஷங்கள், அந்த 5 லைட் இயர்ஸ்ங்கிறது ஆயிருக்கு. அந்த மாதிரி இந்த பிளாக் ஹோல் நம்ம பூமியிலிருந்து 12.9 பில்லியன் இயர்ஸ், கிட்டத்தட்ட பிக் பேங், அந்த பெருவெடிப்புன்னு சொல்றோம்ல, அந்த பெருவெடிப்பு நடந்த அந்த சமயம், அந்த பெருவெடிப்பு நடந்த உடனே ஃபியூ மொமெண்ட்ஸ்ல இந்த பிளாக் ஹோல் ஃபார்ம் ஆயிருக்குங்கிறது தான் இப்போ ரிமார்க்கபிளான ஒரு டிஸ்கவரி. ஏனென்றால் இந்த பிரபஞ்சம் அப்படிங்கிறது இது வரைக்கும் நம்ம புரிதல்ல என்ன இருக்கு, ஸ்பேஸ் டைம் ஃபேப்ரிக்னு ஒன்று இருக்கு. நீங்க அங்க இப்போ ஒரு துணியை விரிக்கிறோம்னு வச்சுக்கோங்க, இந்த மாதிரி ஒரு கிளாத் இருக்கு, இந்த கிளாத்தை விரிக்கிறோம், இதுல ஒரு ஆப்ஜெக்ட், இந்த மாதிரி ஒரு போனு, ஏதோ ஒரு ஆப்ஜெக்டை போட்டோம்னா இதுல ஒரு பள்ளம் ஏற்படுதுல, இப்படிதான் கிராவிட்டி ஒர்க் ஆகுது, இந்த ஸ்பேஸ் டைம் கிராவிட்டி அப்படிங்கிறது ஒர்க் ஆகுது அப்படின்னு சொல்றாங்க. இந்த கிராவிட்டி ஒவ்வொரு ஆப்ஜெக்ட்டுக்கும் மாறுபடுது. இந்த கிராவிட்டி கொலாப்ஸ் எப்போ ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த மாதிரி பிளாக் ஹோல்ஸ் ஃபார்ம் ஆகும்போது கொலாப்ஸ் ஆகும். ஒரு நட்சத்திரம் கருந்துளைகளா மாறும்போது பிளாக் ஹோல்ஸ் ஃபார்ம் ஆகுது. அப்போ கிராவிடேஷனல் கொலாப்ஸ் அந்த இடத்துல நடக்குது. ஸோ இந்த கிராவிடேஷனல் கொலாப்ஸ்னால வேறொரு இடத்துல அதே ஸ்பேஸ் டைம் ஃபேப்ரிக்ல சில மாற்றங்கள் நிகழலாம் அப்படிங்கிறது தான் கான்செப்ட். இப்போ இந்த பிளாக் ஹோல், இப்போ சிம்பிளா இன்னும் கூட சிம்பிளா சொல்றேன். ஒரு குழந்தை பிறந்து, இப்போ நான் வந்து 36 37 நியர் பண்ணிட்டு இருக்கேன் என் ஏஜ். இப்போ எனக்கு வந்து அங்கங்க நரைச்ச முடி இருக்கு. இன்னும் 40 45 15 போகும்போது முடி நரைக்கும், கொட்டும் கூட. It's quite common with ageing. ஆனா ஒரு பிறந்த குழந்தைக்கு பிறந்த சில மணி நேரத்திலேயே முடி நரைக்க ஆரம்பிச்சா எப்படி எந்த அளவுக்கு வியர்டான ஒரு விஷயமா இருக்குமோ, அந்த மாதிரி ஒரு வியர்டான விஷயம் தான் ஒரு ஏர்லி யூனிவர்ஸ். நாம இந்த டெலஸ்கோப்பை இந்த பிளாக் ஹோலை பொறுத்த வரைக்கும் பூமியில பல இடங்கள்ல இந்த black hole, இந்த J0410-0139 அப்படிங்கிற இந்த பிளாக் ஹோல்லேருந்து வரக்கூடிய பிரைட் ஸ்பாட்ஸை டிடெக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது இருக்கிறது உண்மை. இதனுடைய பீம்ஸ் வந்து பூமியை டைரக்ட் பண்ணுதுங்கிறதும் அறிவியலால ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு விஷயம். அப்போ 12.9 பில்லியன் இயர்ஸ் லைட் இயர்ஸ் தூரத்துலேருந்து வரக்கூடிய அந்த ரேஸ் நமக்கு ரீச் ஆகிறதுக்கு இத்தனை கோடி வருஷங்கள் ஆயிருக்கு. 12.9 பில்லியன் லைட் இயர்ஸ் ஆயிருக்கு. அப்போ 12.9 பில்லியன் லைட் இயர்ஸ்க்கு முன், அந்த அவ்வளோ நாளுக்கு முன், அவ்வளோ கோடிக்கணக்கான வருஷங்களுக்கு முன்னாடி பிக் பேங் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட 13 பில்லியன் இயர்ஸ்க்கு முன்னாடி உருவானது. அப்போ பிக் பேங் நடந்த, பெருவெடிப்பு நடந்த உடனேவே எப்படி ஒரு பிளாக் ஹோல் உருவாக முடியும் அப்படிங்கிறதா இப்போ விஞ்ஞானிகளுக்கு தலையை பிச்சுக்கிற ஒரு ஆர்கியூமெண்டா இருக்கு. இதை வந்து நீங்க ஆஸ்ட்ரோபிசிக்கல் ஜேர்னல் லெட்டர்ஸ் அப்படிங்கிற ஒரு சயின்ஸ் ஜேர்னல்ல, பிசிக்ஸ் ஜேர்னல்ல இதை நீங்க பார்க்க முடியும். இதை நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கே ரொம்ப பல நூற்றாண்டுகள் ஆகும்னு கூட சொல்றாங்க. ஏன்னா நமக்கு இப்ப தெரிஞ்சதெல்லாம், நம்ம இயற்பியலாளர்களுக்கு, நம்ம பிசிசிஸ்டுக்கு புரிஞ்சது எல்லாமே பிளாக் ஹோல் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே உள்ள சிங்க் ஹோல் மாதிரி உறிஞ்சி, லைட்டை கூட உறிஞ்சி, அந்த ஈவெண்ட் ஹாரிசான ஒரு பார்டர் இருக்கும், அந்த பார்டரை தாண்டி உள்ள போற எல்லாத்தையுமே உறிஞ்சி எடுத்துக்கிறது தான். ஸோ இந்த ஒரு பிளாக் ஹோல் ஃபார்ம் ஆகிறதுக்கு அவ்வளவு நேரம் ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா ஒரு நம்ம பிக் பேங்க்ல இருந்தா எல்லாமே வந்ததுங்கிறத நம்ம புரிதல். பிக் பேங் அப்படிங்கிற ஒரு விஷயம் நடந்துதான் இந்த நம்ம வந்து ஒரு ராக்ல மிதந்துகிட்டு இருக்கோம். அதான் உண்மை. பூமிங்கிறது என்ன? ஒரு பாறை. அந்த பாறை மேல அப்பப்போ 12 மணி நேரத்துக்கு ஒரு தடவை வெளிச்சம் படுது. அதை இரவு பகல் நம்ம சொல்லிக்கிறோம். இப்ப இந்த பாறை எப்படி உருவானுச்சு? ஒரு வெடிப்புல உருவானுச்சுன்னு நம்ம புரிஞ்சுக்கிறோம். ஒரு வெடிச்சு ஒரு ஒரு மேக கிளவுட் ஆஃப் கேசஸ், வாயு மேகங்கள் உருவாகி, அதுல இருந்து திடப்பொருட்கள், சாலிட் பொருட்கள் உருவாகி, அதுல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா இதெல்லாம் உருவாகுச்சு அப்படின்னு சொல்றாங்க. ரிலீஜியஸா பேசுறவங்க கடவுள் உருவாக்கணும்னு சொல்றாங்க. ஆனா சயின்ஸ் படி பார்க்கும்போது, அறிவியல் படி மட்டுமே நீங்க பார்க்கும்போது பிக் பேங் அப்படிங்கிறது 13 பில்லியன் இயர்ஸ்க்கு முன்னாடி ஒரு பெருவெடிப்பு நடந்திருக்கு, அதுல இருந்து இதெல்லாம் நடந்திருக்குன்னு சொல்றாங்க. ஆனா அந்த 13 பில்லியன் இயர்ஸ் நடந்த உடனேவே ஒரு பிளாக் ஹோல் ஃபார்ம் ஆயிருக்குன்னா, அப்ப யூனிவர்ஸ்ங்கிறது இதை விட மிஸ்டீரியஸான, நமக்கு புரியாத பல விஷயங்களை கொண்டிருக்குங்கிறது தான் இங்க சர்ப்ரைஸ் எலமெண்ட். இது ஒரு புது விஷயமாவும் அதிகம் பேரால பகிரப்படாத விஷயமா இருக்கிறதுனாலையும், இது ஒரு பேத் பிரேக்கிங் டிஸ்கவரியா இருக்கிறதுனாலையும், இப்போ நம்ம 2025ல இருக்கோம், மேபி 2045 2050க்குள்ள இதை பத்தின புரிதல் நமக்கு வரலாம். அதாவது நாம் நினைக்கிற பிக் பேங்குங்கிறது, நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ பல வருஷத்துக்கு முன்னாடி பண்ணியிருக்கோம், big bang is not the beginning அப்படின்னு. ஸோ அந்த கான்செப்ட்ஸ் எல்லாமே இப்போ science is open to everything, என்னுடைய பிலீஃப் தான் அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லாம இதுதான் இப்படிதான் நம்ம புரிஞ்சுக்க முடியாத அளவுக்கு தான் இன்னைக்கும் பிசிக்ஸ் இருக்கு. இதை பத்தி உங்களுடைய கருத்து என்னங்கிறதையும் கமெண்ட்ல ஆக்கப்பூர்வமான முறைகளில் கொடுங்க. இன்னொரு புதிய சிந்தனை தூண்டும் காணொலியில் சந்திப்போம். உங்கள் அனைவருக்கும் நல்லதே நடக்கட்டும், நலமே சொல்லட்டும். நன்றி. Stay strong.